முன்னாள் கடத்தொழில் அமைச்சரும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகமுமாக இருக்கின்ற டக்ளஸ் தேவானந்தா மிகவும் சிக்கலாக சிக்கியுள்ளார் என்றே கூற முடியும். அவர் தொடர்ச்சியாக சிறையில் சிறைவாசம் அனுபவிக்கக்கூடிய காலம் மீண்டும் வந்துவிட்டது என்றே கூற வேண்டும். ஏனென்றால் அவர் தற்போது நேற்றைய தினமும் கம்பகா மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். முன்னிலைப்படுத்தப்பட்ட அவருக்கு எதிர்வரும் ஜனவரி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை அடுத்து கைவிலங்குடன் அவர் சிறைச்சாலை வாகனத்தில் ஏற்றப்பட்டு சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்படும் காணொளிகள் வெளியாகியது. குறிப்பாக அவர் உடல் நலம் குறைந்ததாக குறிப்பிட்டு வைத்தியசாலை, அதாவது சிறைச்சாலைக்கு சென்றவுடனேயே அவர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே முக்கியமான பிரமுகர்கள் இவ்வாறு அரசியலாகின்ற போது அவர்களுடைய வயது மூப்பின் அடிப்படையில் அவர்களுக்குள்ள நீண்டகால நோய்களை காரணம் காட்டி அவர்கள் உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்ற வழமையான செயற்பாடை போன்றே டக்ளஸ் தேவானந்தாவும் அவ்வாறான ஒரு செயற்பாட்டை மேற்கொண்டிருந்தார். அவர் இரண்டு தினங்களுக்கு முன்னே தினம் மாகந்துர மதுசினுடைய ஆயுத விவகாரம் தொடர்பில் இரண்டாயிரமாம் ஆண்டு இவருடைய இந்த ஆயுதம் வழங்கப்பட்டதாகவும் அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் வெலிவேரியா பகுதியில் மறைத்து வைக்கப்பட்ட அந்த துப்பாக்கி கைப்பற்றப்பட்டது. அதன் பின்னர் இன்று வரை இடம்பெற்ற விசாரணைகளில் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய உத்தியோகபூர்வமான துப்பாக்கி அது என தெளிவுபடுத்தப்பட்ட பின்னர் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் தடுப்பு காவலை பெற்றுக் கொண்டனர் குற்றப்புலனாய்வு பிரிவினர். இவ்வாறு அவர்கள் தடுப்பு காவலை பெற்றுக்கொண்ட பின்னர் விசாரணைகள் முடிவடைந்து மீண்டும் நீதிமன்றத்துக்கு நேற்றைய தினம் அவரை கொண்டு வந்தார்கள். இதன்போது அவர்கள் முக்கியமான ஒரு விடயத்தை தெரிவித்தார்கள். இந்த ஒரு துப்பாக்கியை தவிர இன்னும் பத்தொன்பது துப்பாக்கிகள் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு வழங்கப்பட்டது. ஆயிரத்து அறுநூறு துப்பாக்கி ரவைகளும் வழங்கப்பட்டன. மொத்தமாக இருபது கைத்துப்பாக்கிகளுக்கு என்ன நடந்தது என்ற விசாரணை இங்கு அவசியமாகிறது. இவர் அந்த கைத்துப்பாக்கிகள் இப்போது இவரிடம் இல்லை. ஆகவே உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட்ட துப்பாக்கிகள் உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்திடம் ஒப்படைக்காமல் இவர் ஏன் இவ்வாறு துஷ்பிரயோகம் செய்தார் என்ற அடிப்படையில் அந்த இருபது துப்பாக்கிகளும் எங்கே என்ற கேள்வி தற்போது எழும்பியுள்ளதன் அடிப்படையில் அந்த விசாரணைகளை மேற்கொள்வதற்காக தொடர்ச்சியாக அவரை தம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்ற நிபந்தனையை குற்றப்புலனாய்வு பிரிவினர் முன்வைக்கின்றனர். இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதியும் ஒன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் அவரை வைக்குமாறு அவருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இப்போது டக்ளஸ் தேவானந்தா அரச உடைமையை துஷ்பிரயோகம் செய்த ஒரு விடயம், ஆயுத விற்பனை, பாதாள உலக குழுக்களை ஊக்குவித்தல் போன்ற செயற்பாடுகள் ஆகிய வழக்குகள் அவர் மீது பாயலாம் அல்லது அவர் மீது தொடரப்படலாம் என்ற ஒரு வகையான விளக்கங்கள் தற்போது சட்ட ரீதியாகவும் நீதிமன்ற நகர்வுகளின் அடிப்படையிலும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நகர்வுகளின் அடிப்படையிலும் ஓரளவு தெளிவாகிறது. எனவே மிகவும் சிக்கலான ஒரு வேளையில் தற்பொழுது டக்ளஸ் தேவானந்தா சிக்கியுள்ளார். இவரிடம் இந்த எழுபத்தி ரெண்டு மணித்தியால விசாரணைகள் இடம்பெற்ற பின்னர் இவரிடம் வாக்குமூலங்கள் அனைத்தும் பெறப்பட்ட ஒரு அறிக்கை ஒன்று உருவாக்கப்பட்டு அதில் டக்ளஸ் தேவானந்தாவின் கையொப்பம் பெறுவதற்கு கொடுக்கப்பட்ட போது டக்ளஸ் தேவானந்தா அதை மறுத்துள்ளார். ஏனென்றால் அது தனி சிங்களத்தில் இருக்கின்றது, அதில் நீங்கள் என்னென்ன விடயங்கள் குறிப்பிட்டீர்கள் என எனக்கு தெரியாமல் இருக்கின்றது. எனவே தமிழிலும் நீங்கள் அந்த அறிக்கையை தருகின்ற பட்சத்தில் நான் கையொப்பம் இடுகின்றேன் என குறிப்பிட்டிருக்கின்றார். இப்பொழுது நீதிமன்றத்தினூடாக அவருக்கு இரண்டு சட்டத்தரணிகள் அவரை சிறைச்சாலையில் சென்று அவரிடமிருந்து தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு, வழக்குக்கான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு முடியுமான ஒரு ஏற்பாட்டை செய்துள்ளது. ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் இவருக்கு டக்ளஸ் தேவானந்தாவுக்கு ஆதரவாக வாதிட உள்ளார் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. அவரும் இன்னும் ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணியும் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு சார்பாக ஆஜராக உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் தேவானந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று நான்காம் ஆண்டிலிருந்து அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்த வேளை ஆட்சியாளர்களாக இருந்த சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க, கோட்டபாய ராஜபக்ச ஆகியோருடன் தொடர்ச்சியாக இணைந்து அரச செயற்பாடுகளில் ஈடுபட்ட ஒருவர். அத்துடன் யுத்த காலங்களில் விடுதலை புலிகளுக்கு எதிராக செயற்படுகின்ற போது அரசாங்கத்துக்கு ஆதரவாக அவரும் ஒரு போராட்ட இயக்கத்தை வழிநடத்தியவர் என்ற அடிப்படையில் சில செயற்பாடுகளை மேற்கொண்டதுடன் ஒட்டுக்குழுக்களாக செயற்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது அவர்களும் அந்த ஒட்டுக்குழுக்கள் அரசு ஆயுதங்கள் ஏந்தி ஆயுதங்கள் ஏந்தி பல்வேறு களமுனைகளில் இராணுவத்துக்கு ஆதரவாக செயற்பட்டவர்கள் என தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளதுடன் பல்வேறு வகையான கொலை குற்றங்களும் அவர்கள் மீது சுமத்தப்பட்டது. இந்த நிலையில் இந்த ஆயுதங்கள் எங்கு சென்றது என்ற அடிப்படையில் தற்போது அவரிடம் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பாக இந்த மாகந்துர மதுசுக்கு இரண்டாயிரமாம் ஆண்டு வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்ற அந்த கைத்துப்பாக்கி தன் நான் வழங்கவில்லை, அது தன்னிடமிருந்து தொலைந்து போனதாக குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அந்த தொலைந்து போனது எவ்வாறு தொலைந்து போனது என்பது அவர் குறிப்பிடுகின்ற விடயங்கள் நம்பகரமாக இல்லை என குற்றப்புலனாய்வு திணைக்களம் தற்போது அதனை நிரூபிக்க முயல்கின்றது. இவர் பொய்யான சில விடயங்களை வேண்டுமென்றே களவாடப்பட்டதாக குறிப்பிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஒரு வகையான நம்பகத்தன்மை அவர் சொல்கின்ற அந்த விடயங்கள் ஒன்றுக்கு பின் ஒன்று முரணாக இருப்பதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெளிவாக நம்புவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய தோழர்கள், ஈபிடிபி கட்சியினுடைய தோழர்கள் தற்போது அச்ச நிலையில் உள்ளதாகவும், ஏனெனில் பிள்ளையானுக்கு நடந்தது போல் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவர் பிள்ளையான் என அழைக்கப்படுகின்ற சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டு அவருடைய கொலை விசாரணைகளில் விசாரிக்கப்படுகின்ற போது அவருடைய கூட்டாளிகள் பலர் கைது செய்யப்பட்டார்கள். பலர் அஞ்சி ஓடி தலைமறைவாக இருக்கிறார்கள். இந்த நிலையே டக்ளஸ் தேவானந்தாவின் கூட்டாளிகளுக்கும் ஏற்படலாம் என்ற ஒரு ஊகம் தற்போது எழுந்துள்ளது. டக்ளஸ் தேவானந்தாவினுடைய தோழர்கள் மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. அவர்களுடைய கட்சியிலிருந்து பிரிந்தவர்களே இவர்கள் பல்வேறு கொலைகளை செய்தார்கள் என சில ஊடக சந்திப்புகளை மேற்கோள் காட்டி கருத்துக்களை தெரிவித்தனர். அதனை ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய ஊடக செயலாளரும் கட்சியும் மறுத்து பல்வேறு ஊடக சந்திப்புகளையும் நடத்தினார்கள். இந்த நிலையில் தற்போது மௌனம் காக்க வேண்டிய நிலைமை காணப்படுகின்றது. இவர்களும் கைது செய்யப்படலாம். அடுத்தடுத்த கட்ட விசாரணைகளின் ஊடாக டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிடுகின்ற தகவல்களின் அடிப்படையிலும் மேலதிகமாக அவர்கள் உண்மைகளை வெளிப்படுத்தக்கூடிய அல்லது உண்மைகளை கண்டறியக்கூடிய வழிவகைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆராய்கின்ற போது இவர்களுடன் நெருங்கி செயற்பட்டவர்கள், குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தாவினுடைய அலுவலகத்தில் உள்ள பணியாளர்கள் மற்றும் அவருடைய நெருங்கிய சகாக்கள் இதன் போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட போகிறார்கள். எனவே இந்த கைது டக்ளஸ் தேவானந்தாவுடன் மாத்திரம் நின்றுவிடாது என்பது தெரிந்த ஒரு விடயமாக காணப்படுகிறது. இதை அடிப்படையாக கொண்டு தொடர்ச்சியாக யாழின் முக்கிய டக்ளஸ் தேவானந்தா ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய முக்கிய செயற்பாட்டாளர்கள் கைது செய்யப்படக்கூடிய நிலை, கைது செய்யப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்படக்கூடிய நிலை, இல்லையெனில் ஒரு கட்டத்தில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய யாழ் அலுவலகமும் சோதனை இடக்கூடிய நிலைமையும் அது ஒரு கட்டத்தில் உருவாக்க உருவாக்கும் என்பதில் சந்தேகம் தற்பொழுது அந்தளவு இல்லை என்றே கூற வேண்டும். ஏனெனில் விசாரணைகள் தீவிரமடைகின்ற போது தற்போது ஒரு துப்பாக்கி அல்ல, இராணுவத்தினரால் பத்தொன்பது துப்பாக்கி, மொத்தம் இருபது துப்பாக்கி டக்ளஸ் தேவானந்தாவுக்கு உத்தியோகபூர்வமாக அரச துப்பாக்கிகள் வழங்கப்பட்டுள்ளது. அந்த இருபது துப்பாக்கிகளுக்கும் என்ன நடந்தது? அந்த இருபது துப்பாக்கிகளுக்குமாக ஆயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட துப்பாக்கி ரவைகளும் வழங்கப்பட்டுள்ளது. அவற்றுக்கு இவர் கணக்கு காட்ட தவறியுள்ளார். அவை எங்கு சென்றது, அது எவ்வாறு பயன்படுத்தப்பட்டது என்பது இங்கு பெரும் ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறியுள்ளது. இவை அனைத்தும் டக்ளஸ் தேவானந்தாவின் எதிர்வருங்கால விசாரணைகளில் அவர் என்ன சொல்லப் போகின்றார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அவர் தற்போது உடல்நலக்குறைவு காரணமாக வைத்தியசாலை மருத்துவமனை, அதாவது சிறை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன.